நான் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். அவன் சொல்றான், ஐயா என்கிட்ட என்ன இல்லை தெரியுமா? அப்பம் இல்லை, வஸ்திரம் இல்லைன்னு சொன்னான், தகுதி இல்லைன்னு சொன்னான், கீழ்ப்படுத்த தெரியலன்னா. நாலாவது சொல்றான், என்கிட்ட என்ன இல்லை? அப்பம் இல்லை. அப்பம்னா என்ன? தேவனுடைய வசனம் என்கிட்ட இல்லை. இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. அப்பம் கிடையாது. ஆசாரியனுடைய உதடுகள் தேவனுடைய வசனத்தை அவனுடைய வாயில ஜனங்க என்ன செய்வாங்க? தேடுவாங்க. அங்க ஒரு பெரிய ஊழியக்காரர் இருக்கிறார். அவர்கிட்ட நிறைய சாப்பாடு இருக்கு. அவரும் சாப்பிட்டு ஒரு முழு தேசத்துக்கும் கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்கு? சாப்பாடு இருக்கு. ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டார். அவன் பேர் எஸ்ரா. அவன் பேர் என்ன? எஸ்ரா. அவன் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, ஒரு போதகன். எஸ்ராவை பிடிச்சாச்சு. எஸ்ரா ஒரு நாள் முழுவதும் பிரசங்கம் பண்றாங்க. சனம் அழுவுது, சனம் புறஜாதியில கல்யாணம் பண்ண பொண்டாட்டி எல்லாம் துரத்துது, திருடன பணம் எல்லாம் வெளியே தூக்கி போட்டு திருந்துறாங்க. இன்னைக்கு எஸ்ராவை போல அப்பம் உடைய ஆட்கள் தேவை. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க வாயில என்ன இல்ல? வசனம் இல்ல. ஏய்யா உன் ஊழியத்தை பத்தியே பேசி பேசி காணிக்க கலெக்ட் பண்றிய, அறிவில்லை முட்டாள். நான் ஆயிரத்தி இருநூறு மிஷினரியை தாங்குறேன், ஏன்டா சொல்ற? ஊழியம் செய்ய கிடைச்சா தாங்கு. நீ போடுற சட்டி நம்பரை கேட்டுக்கிட்டா இருக்கிறோம் நாங்க. எண்பது போடுறியா எண்பத்தஞ்சு போடுறியான்னு. நீ போடுற பணி அறுபதா எழுபதா எண்பதான்னு எவன்டா கேட்டான்? ஆயிரத்தி இருநூறு மிஷினரியை தாங்குறேன், மூவாயிரம் வரை தாங்குறேன்னா ஏ இந்த கணக்கெல்லாம் ஒண்ணு அழிச்சிடும். வசனம் சொல்லு, கிடைச்சா ஊழியம் செய்ய, இல்லைன்னா எலியாவை போல மாறு. நீங்க செய்யறதை சொல்லி காணிக்க கேட்டா விபச்சாரம் பண்றீங்க. நீங்க செய்யற சொல்லி நீங்க செய்யறதை சொல்லி காணிக்க கேட்டா நீங்க என்ன பண்றீங்க? விபச்சாரம். விபச்சாரி அப்படிதான் பண்ணுவா. விபச்சாரிகிட்ட போய் கூப்பிடுங்க, நாங்க ரெண்டு பேர் வர்றோம். அவ கேப்பா, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய், ரெண்டு பேர் வந்தா ரெண்டாயிரம் ரூபாம்பா.
சில விபச்சாரிங்க இருக்கிறாங்க, மூணு பேர் வந்தாலும் ஈடு கொடுப்பாங்க. அவன் சொல்லுவான், மூணு பேர் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, என் சர்வீஸ் நல்லா இருக்கும். என் சர்வீஸ் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். வெளிநாட்டுல எல்லாம் அப்படிதான், சர்வீஸை வச்சுதான் காசு. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு ஊழியக்காரங்களா சர்வீஸ், நாங்க உங்களுக்கு நல்ல சர்வீஸ் பண்ணுவோம். ஆமென். உன் சர்வீஸ் எதுக்குல? ஆயிரம் பேருக்கு கொடுக்குறோம், பத்தாயிரம் பேருக்கு கொடுக்குறோம், அதை கட்டிட்டு இது வசனத்தை சொல்லுங்க. நான் உண்மையா விளக்கமா சொல்றேங்க. நான் இப்ப நாலு நாள் தேனிக்கு ஒரு கன்வென்ஷன் போயிருந்தேன். அது ஒரு சீனியர் சர்ச்சி பாஸ்டர், நல்லா நாற்பத்தொன்பதாவது ஆண்டு விழா, நல்ல பிரசங்கம் பண்ணியாச்சு. எவ்வளோ பேர்ட்ட நான் காணிக்க கையில வாங்குறேன். அவர் கையில இருந்து ஒரு பெரிய கட்டு காணிக்கை எனக்கு கொடுத்தார். அது எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதை வாங்கி வாங்கும் போது நான் ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணேன். எப்பவும் ஒரு வார்த்தை சொல்லுவேன், பிரசங்கிக்கிறவர்களுக்கு அதனால என்ன கிடைக்குது? பிழைப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் காணிக்கை வாங்குவேன். ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே அனுப்புனீங்கப்பா, பிரசங்கிக்கிறவனுக்கு அதனால பிழைப்பு உண்டாகும் என்று சொன்னபடி எனக்கு இந்த காணிக்கை நீர் வாங்கி தர்றதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னேன். நான் ஜெபம் பண்ணி பைக்கில் வச்ச உடனே ஆண்டவர் திரும்ப பேசினாரே, மகனே, முப்பத்தி அஞ்சு வரு ஆறு வருஷத்துல முப்பத்தி நாலு வருஷம் பிரசங்கம் பண்ற, நீ இப்ப எனக்கு சொல்லு, பிரசங்கிச்சு தான் நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டார். ஆமென். நீ பிரசங்கம் பண்ணி தான் முப்பத்தி நாலு வருஷம் சாப்பிட்றியா? எனக்கு நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ தான்னாரு. நான் அப்புறம் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பின்னாடி போய் அங்கிருந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன். நான் ஒரு கன்வென்ஷன் பிரசங்கம் போதும் போது நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வீட்டு வாடகையில இருந்தேன். ஒரு ரெண்டு கன்வென்ஷன் மூணு கன்வென்ஷன் போக ஆரம்பிக்கும் போது முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வாடகைக்கு வந்தேன். நாலு கன்வென்ஷன் போகும்போது ஐநூறு ரூபா வாடகைக்கு வந்தேன். என்னுடைய பிரசங்கத்தினுடைய நாட்களும் காரியங்களும் பெருக பெருக என்னுடைய புசிப்பும் குடிப்பும் பெருக ஆரம்பிச்சது. ஆண்டவர்கிட்ட சொன்னேன், அன்னின் பிரசங்கம் பண்ணி தான் இத்தனை வருஷம் சாப்பிட்ற ஆண்டவரே, ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன். ஆண்டவர் சொன்னாரு, தமிழ்நாட்டுல நிறைய பேர் பிரசங்கம் பண்ணாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவனை நீ கடிஞ்சு பேச முடியுமான்னு கேட்டாரு.
உண்மையை சொல்லுகிறேன், இந்த வேதாகமத்தை கரத்துல வைத்து பிரசங்கம் பண்ணாம எத்தனையோ பேர் என்கிட்ட என் பேரை சொல்லி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இயேசு நேசிக்கிறான் ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி பல வருஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். பிரசங்கிக்காமலே சாப்பிடுகிறவனை நீ கடிஞ்சி பேச நீ இன்னைக்கு உன்னை எனக்கு தர முடியுமா என்று கேட்டார். அப்பத்தை கொடுக்காம அப்பம் சாப்பிடாதீங்க. வசனம் என்கிற அப்பத்தை கொடுக்காம வசனம் அப்பத்தை வாங்கி சாப்பிடாதீங்க. அது பாய்சன். அவன் சொல்லுகிறான், எங்கிட்ட அப்பம் இல்லை, உங்களுக்கு என்னால சீர்திருத்த ஊழியத்தை செய்ய முடியாது. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் பிரசங்கிக்கணும், சாப்பிடணும், வசனம் சொல்லணும், சாப்பிடணும். இப்ப என்னுடைய கதையெல்லாம் அதுதான். பிரசங்கம் யாரும் இலவசமா காணிக்க கொடுத்தா நான் வாங்குறது இல்லையே, வாங்கவே மாட்டேன். ரோட்ல யாராவது பார்த்துட்டு காசு கொடுக்கிற பழக்கம் உள்ளவங்களோட பழக மாட்டேன். நான் கேட்பேன், உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணலையே பிரதர், நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணலையே, நான் உங்களுக்கு வசன ஆலோசனை தரலையே, அப்புறம் எதுக்கு இந்த காணிக்கை தர்றீங்கன்னு கேட்பேன். திரும்ப கேட்பேன். அப்படி இல்லை பாஸ்டர், உங்களை கனம் பண்ணணும்னு நினைச்சேன். உங்களுக்கு ஜெபம் பண்ணா நீங்க காணிக்கை தாங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தா காணிக்கை தாங்க, உங்களுக்கு பிரசங்கம் பண்ணா காணிக்கை தாங்க. வாங்க மாட்டேனே, எனக்கு அது தேவையில்லை. எனக்கு அப்படி ஆண்டவர் எனக்கு அப்படிதான் கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறார். எதையோ காண்பிச்சு காண்பிச்சு ஜனங்களை கொள்ளையாடி உன் வயிற்றை நிரப்புகிற பரிசுத்தவான் என்று சொல்லிக்கொண்டு வெறி நாய் பிடிச்ச மனுஷனை போல தெரிகிற பல ஊழியக்காரர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீ பிரசங்கிக்காமல் சத்தியம் சொல்லாமல் உன் வயிற்றை நிரப்புகிறவனாய் இருந்தால் நீ சபிக்கப்பட்டவனாயிருப்பாய். என் தேவன் உன்னை அதம் பண்ண வருவார், உன் குடும்பத்தை அதம் பண்ண வருவார், உன் ஊழியத்தை அதம் பண்ண வருவார். அதற்கு முன்பதாக நீ உன்னை மாற்றிக்கொள். தகப்பனே, நான் சீர்திருத்தம் பண்ணுகிற ஒருவனாக என்னை மாற்றம் என்று மன்றாடி கேளுங்கள். சின்ன ஊழியம் செஞ்சாலும் நீங்க சீர்திருத்தம் பண்ணீங்கன்னா பல தலைமுறைக்கு சாப்பாடு போடுவார். பல தலைமுறைக்கு. எழுப்பி நிற்போமா? ஆண்டவர்கிட்ட பேசுவோமா? யாரும் வெளியே போகாதீங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க சீர்திருத்துற ஊழியத்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுங்க.
எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்ட்ட ஒரு அஞ்சு நிமிஷம். என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனாகிய தேவனுடைய ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீ சீர்படுத்துகிறவனாயிரு என்கிற ஒரு சத்தம் என்னை நோக்கி வந்திருக்கிறது. அந்த இஸ்ரவேலின் சகோதர புத்திரன் சொல்லுகிறான், என்கிட்ட வஸ்திரம் இல்லை, என்னிடத்தில் அப்பம் இல்லை, என்னிடத்துல தகுதி இல்லை, மற்றவங்களை கீழ்ப்படுத்துறதுக்கு என்ற பலன் இல்லை, அதனால நான் சீர்படுத்துகிறவனாய் இருக்க மாட்டேன் என்று சொல்லி விடுகிறான். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் சீர்படுத்துகிற ஊழியத்தை எனக்கு செய்யணும், என் குடும்பத்துக்கு செய்யணும், என் ஊழியத்தில் சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்யணும்பா. எனக்கு அடையாள வஸ்திரத்தை தாங்க ஆண்டவரே, வசனம் என்கிற அப்பத்தை எனக்கு தாங்க. மனுஷன் அப்பத்தினாலும் அல்ல என்னுடைய வார்த்தையினாலே பிழைப்பான் என்று எழுதினீரே. கர்த்தருடைய வசனம் என்கிற அப்பம் எனக்கு வேணுமே, ரட்சிப்பின் வசனம் எனக்கு வேணுமே. அகந்தை உள்ளவனையும் பெருமை உள்ளவனையும் பார்த்து பிடித்து கவனித்து கீழ்ப்படுத்தி அவன் முகத்திலே புது புழுதியிலே அவனை புதைத்து போட பலன் வேணுமே. எனக்கு அந்த தகுதி வேணும்ப்பா. மனசுக்குள்ள கேளுங்க, எங்க சபையை சீர்படுத்த நான் இன்னொரு ஆளை தேடுறதுக்கு நானே தயாராகணுமா? ஆண்டவரே நான் ரெடியா இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே சொல்றீங்களா? ஏன்னா என்ன ஆண்டவர் என்கிட்ட சொன்னா, சீர்படுத்துகிறவன் வேணும் மகனே, நீ பேசுவியா? நான் உனக்கு ஞானம் தரேன், என் வார்த்தையை தரேன், நான் விளக்கம் சொல்லி தர்றேன் உனக்கு. ஊழியத்துக்கு நிறைய பேர் வராங்க, சீர்படுத்துகிற ஊழியத்துக்கு ஆள் இல்லையே. தீர்க்கதரிசியா வர்றேன்றான், போதகனா வர்றேன்றான், மேய்ப்பனா வர்றேன்றான், சுவிசேஷகனா வர்றேன்றான், அப்போஸ்தலனா வர்றேன்றான். ஆனா சீர்படுத்துகிற ஊழியத்துக்கு நான் கூப்பிட்டா ஒருத்தர் வர மாட்டேங்கிறான். அதனால என்னுடைய ஊழியக்காரங்களை சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்யும்படி அவர்களோடு நீ பேசுவியான்னு கேட்டார்.
நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நீங்க கூட இருந்தா எனக்கு என்ன ப்ராப்ளம்? வசனம் உடையது, சத்தம் உடையது, இந்த வாயை உமக்கு தந்துருதே, பேசுங்க. நீங்க உங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க சீர்படுத்துகிற ஊழியத்தை வாஞ்சித்து கதறுங்க, கர்த்தர் உதவி செய்வார். நானும் ஒரு சீர்திருத்தவாதியா மாறணும். சீர்திருத்தம் உண்டாகும் காலம் என்கிற ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு. அது எங்க சபையில இறங்கட்டும், எங்க மேல இறங்கட்டும். ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க வாஞ்சித்து கேளுங்க. சீர்படுத்துகிற ஊழியத்தை செய்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. தாவீது போல கர்த்தருடைய மனம் புரிந்து ஊழியம் செய்வோமே. நீங்க நினைச்சதெல்லாம் செஞ்சிடாதீங்க, வேண்டாம். நினைச்ச பில்டிங்கை கட்டிடலாம், நினைச்ச சர்ச்சை கட்டிடலாம், நினைச்ச தோட்டத்தை உருவாக்கிடலாம், நினைச்ச மலையை வாங்கிடலாம், நினைச்ச மாளிகை கட்டிடலாம், நினைச்ச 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 இல்லை. கர்த்தர் மனம் புரிந்து அறிந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நமக்கு நிறைய ஆசைங்க, ஏன்ட்ட இல்லாத ஆசையா? ஊழியத்தை பத்தி கர்த்தர்ட்ட நான் சொல்லாத ஆசை ஒண்ணுமே கிடையாது. நான் எதை சொன்னாலும் காதுல வாங்க மாட்டார். அவர் சொல்லுவார், உன் ஆசையெல்லாம் எனக்கு வேண்டாண்டா, நீ தான் எனக்கு வேணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆசை இல்லையா? எனக்கு ஊழியத்தின்னு ஒரு தாகம் இல்லையா? எனக்கும் ஒரு வைராக்கியம் இல்லையா? ஆண்டவர் சொல்லுவா, அதெல்லாம் எனக்கு தந்துரு, நான் உபயோகப்படுத்துவேன். உன் ஆசை, உன் இச்சை, உன் விருப்பம் எல்லாம் எனக்கு தெரியும், அதையெல்லாம் எனக்குரியதை நான் மாற்றிக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களோடு பேசினாரா? ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. உங்க கூட பேசினது உண்மையானால் கரத்தை உயர்த்தி தைரியமா அந்த யூதன் சொல்லுகிறான், கரத்தை உயர்த்தி நான் சீர்திருத்தவாதியா இருக்க மாட்டேன்னு சொல்றான். நீங்க கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நான் சீர்திருத்தம் செய்ய ஆசைப்படுறேன்னு சொல்லுங்க. நான் சீர்திருத்தம் செய்ய ஆசைப்படுறேன்னு சொல்லுங்க. சீர்திருத்தம் ஊழியம் செய்ய நான் ஆசைப்படுறேன். இந்த அற்பமான என்னை எடுத்து உபயோகப்படுத்துவீரா ஆண்டவரே? இந்த சின்னவனும் சிறியவனுமா இருக்கிற என்னை எடுத்து உபயோகப்படுத்துவீரா? இந்த எளியவனும் குப்பையுமா இருக்கிற என்னை சீர்திருத்த ஊழியம் செய்ய உபயோகப்படுத்துவீரா? என்னை ஒப்பு கொடுக்கிறேன் நீ சொல்லி செபியுங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வஸ்திரம் உங்களுக்கு கொடுக்கப்படும், அப்பம் உங்களுக்கு கொடுக்கப்படும், தகுதி உங்களுக்கு கொடுக்கப்படும். பரலோகத்தி தேவன் மற்றவர்களை கீழ்ப்படுத்துகிற கிருபையை தருவாராக.
ஆமென்.
அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் ஊழியர் கூடுகையிலே நீர் பேசினீர். சீர்திருத்துகிறவன் வேணும். சீர்திருத்துகிறதற்கு யாரெல்லாம் வர்றீங்கன்னு நீங்க கேட்டீங்க. இவங்களோடு பேசி இருக்கிறீங்க. இங்க இருக்கிற வந்த பாஸ்டர்ஸ் ஒவ்வொரு ஊழியக்காரனோடு ஊழியக்காரங்க பேசி இருக்கிறீங்க. அவங்க குடும்பத்தை அவங்க சீர்படுத்தட்டும், அவங்கள அவங்க சீர்படுத்தட்டும், அவங்களுடைய சபையை சீர்படுத்தும், அவங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை சீர்படுத்தட்டும். அவங்க குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து என்கிற ஊழியத்தை செய்யும்படி கர்த்தருடைய ஆவியானவர் இவர்கள் எல்லார் மேலும் தம்முடைய கிருபையின் வல்லமை நீர் அனுப்பி தருவீராக. ஆண்டவரே, நீர் விரும்புகிற ஊழியத்தை செய்கிற மகிமை உம்முடைய ஊழியன் ஊழியக்காரியின் மேல் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில இறங்குவதாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஈ கம் கலௌ the days my now come kara du nama la baha de re be do ro no chora dala de mekama lagme ge de re ne ma shakurala rama. இந்த வசனத்தை கேட்டு மந்தமாய் போய்விடாதபடி அவர்களுக்குள்ள ஒரு மாற்றம் உருவாகுவதாக, தேவனுக்கு லாபம் உண்டாவதாக, தேவ சித்தம் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அப்படி இருக்கிற இடங்களில் அமர்ந்து கொள்ளுவோம்.